எனவே நிகழ்ச்சியில் இனி அடுத்ததாக வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே அவசியம் இல்லை. ஏன்? ஏந்தல் நம்பிகள் இருக்கும் இடத்தில் இரவே வருவதில்லை. எனவே விளக்கு எதற்காக அப்படி கேட்டு பாடுவதற்காக சகோதரர் ஆரம்பிக்க இருக்கிறார். இவரை இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா இவர் சின்ன வயசுல பாட ஆரம்பிச்சிட்டாராம். 14வது வயசுல அவர் பாடியிருக்கிறார். எனவே இப்ப நான் சொன்ன பாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி 14 வயசுல நீங்க என்ன காரணத்தால இந்த பாடல் துறைக்கு வந்தீங்க?
சின்ன பிள்ளைல ஒரு ஆர்வம்,
பெரும் ஆர்வம் தான். ஏன் இஸ்லாமிய பாடல், சினிமா பாடல் பாடி இருக்கலாமே?
இஸ்லாமிய பாடல் நம்ம எம் ஹனீஃபாவுடைய ரசிகன் நான்.
சினிமா துறையில் ஏன் போகாம இஸ்லாமிய பாடல் நீங்க ஏற்றுக்கொண்டது என்ன காரணம்?
சினிமா துறையில் ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பிறகு நம்முடைய அல்லாஹ் தாலா நமக்கு ஒரு விதியை மாற்றிட்டான். நல்ல ஒரு வழியை காட்டி இந்த இப்படி தான் போகணுங்கிறது ஒரு வழியை.
இல்லைன்னா அந்த வரிசையில எங்கேயோ போய் எப்படியோ போயிருப்போம். வேணாம், இது ஆத்மீக பாடல், காலமெல்லாம் பாடல், இம்மைக்கும் மறுமைக்கும் உடைய பாடல். அந்த வகையில் பாடினேன். நீங்க 14வது வயசுல பாடிய அந்த முதல் பாடல் என்னன்னு ரெண்டு வரியை பாடி காட்டுவீங்களா?
யா நபியே யா நபியே எங்கள் இரசூல் நபியே, எத்திசையும் காணலையே ஏழை மனம். யா நபியே யா நபியே எங்கள் இரசூல் நபியே, எட்டி தேசம் காணலையே ஏழை மனம். அன்று மக்காவின் மணி விளக்காய் மின்னுகின்ற ஒளி விளக்காய், மக்காவின் மணி விளக்காய் மின்னுகின்ற ஒளி விளக்காய் வந்த நபி, மின்னுகின்ற ஒளி விளக்காய் வந்த நபி. யா நபியே யா நபியே எங்கள் இரசூல் நபியே, எத்திசையும் காணலையே ஏழை மனம்.
அருமையான அந்த பாடல் பாத்தீங்களா? இதெல்லாம் நெஞ்சை தொடக்கூடிய பாடல். இப்பெல்லாம் பாடுறது எப்படி? கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் அதுக்கு இசை வேணாம். இதெல்லாம் பாட்டுகள். இது எவ்வளவுக்கு பொருந்தும், எந்த காலத்துக்கு பொருந்தும்? ஒரு சில காலம் மட்டும்தான். நான் சொன்னது போல ஆத்மீகமாக ஆத்மார்த்தமாக நிலைத்திருக்கக்கூடிய பாடல்கள் தான் ரசூலுல்லாவை பற்றி நினைத்து பாடிய அந்த பாடல். அந்த பாடலுக்கு நன்றி கூறி அடுத்த பாடலுக்கு இப்பொழுது செல்வோம்.
வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை. வேந்தர் நபிகள் வசிக்கும் வீட்டில் விளக்கே தேவையில்லை.